திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் குடும்பத்துடன் வாக்குப்பதிவு செய்தார். தமிழகம் முழுவதும் இன்று ஒரே கட்டமாக 18வது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. இதனையொட்டி தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வாக்காளர்கள் காலை 7 மணிக்கு முன்னதாகவே வாக்குச்சாவடிக்கு சென்று தங்களது வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகின்றனர். இந்நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் போட்டியிடுகிறார். இவர் தனது சொந்த ஊரான ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள ராமலிங்கம்பட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் தனது மனைவி கவிதா மற்றும் மகள் மருமகனுடன் வருகை தந்து பொதுமக்களுடன் வரிசையில் நின்று தனது வாக்கு பதிவு செய்து ஜனநாயக கடமையை ஆற்றினார்.
வாங்க வாங்க வாங்க.
32 மலையாண்டி.
சரி, நீ பார்த்து கரெக்ட் பண்ண ஒரு நான்.
243 சச்சிதானந்தம். 243 சச்சிதானந்தம்.
243.
ஐயா போட்டேன்.
வாப்பா.
அப்படியே இல்லைங்க தம்பி. ஓகேவா?